கிழக்கு தாம்பரத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமை தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா, மேயர் வசந்தகுமாரி ஆகியோர் ஆய்வு செய்து முகாமில் மனு அளித்து வரி பெயர் மாற்றம், பிறப்பு இறப்பு சான்றிதழ் ஆகியவற்றையும் நலத்திட்ட உதவிகளையும் பொதுமக்களுக்கு வழங்கினர். உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி சார்பில் கிழக்கு தாம்பரம் தனியார் திருமண மண்டபம் வளாகத்தில் நடைபெற்றது. முகாமை தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா, தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி ஆகியோர் ஆய்வு செய்தனர். முகாமில் மனு அளித்து வரி பெயர் மாற்றம், பிறப்பு சான்றிதழ் ஆகியவற்றையும் நலத்திட்ட உதவிகளையும் பொதுமக்களுக்கு வழங்கினர். இந்த முகாமில் தாம்பரம் மாநகராட்சி 5வது மண்டல குழு தலைவர் இந்திரன், மாமன்ற உறுப்பினர்கள் ஜோதி குமார், ரமணி ஆதிமூலம், அரசு அதிகாரிகள் பலர் உடன் இருந்தனர்.
Madam, madam.
தம்பி, டாப்ல சொல்றேன். டாப்ல.
எப்படி எடுத்தாலும் அந்த லைட்
எனக்கு வரலையே.
அமைச்சர் திரு கு. காமராஜர் அவர்களால் தொடக்க கல்வி பயிலும் ஏழை குழந்தைகள் அமைச்சர் திரு எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்களால் 2 முதல் 5 முட்டைகள் வழங்கும் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு மிக
ஏதாவது டவுட்?
மாண்புமிகு சட்டமன்ற தலைவர்
கிட்ட போறோம் சொல்லிட்டேன் நான். கீழே இருந்து மேலே போய் ஏறுறேன்.
நன்றி. அடுத்ததாக வினோதினி சூரிய பிரகாஷ். வினோதினி சூரிய பிரகாஷ், கர்ப்பிணி பெண்களுக்கான ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்குதல்.
மேடம், மேடம், இங்க பாருங்க.
அடுத்ததாக மோகனா பிரகாஷ், திருமதி மோகனா பிரகாஷ் அவர்கள்.
அடுத்தது திருமதி அடுத்ததாக பிறப்பு சான்று வழங்க மனு கொடுக்கப்பட்டு உடனடியாக ஜோசப் செல்வராஜ் அவருடைய இறப்பு. தாம்பரம் மாநகராட்சி மண்டலம் 5 சொத்து வரி விதித்தல் தொடர்பாக சோனியா சார் வழங்கப்படுகிறது ஆணை. மண்டலம் 5 சந்திரசேகர் அவர்களுக்கு ஆணை வழங்கப்பட்டது.